வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எப்போதும் எல்லோர்க்கும் நன்மையே தருகின்ற முருகக் கடவுள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் எங்கிலும் கோயில் கொண்டிருக்கிறார் என்பதற்கு மலேசிய முருகன் எழுந்து நின்று திருக்காட்சி தருகிற அருமையான திருக்கோலமே நமக்கு காட்டுகிறது. மலேசியாவிலிருந்து பினாங் என்ற தீவிற்கு சென்றால் அங்கே மலை மீது ஒரு கோயில் அமைந்திருக்கிறது. அந்த திருக்கோயில்தான் பினாங்கில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சண்முகநாதர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், ஒரு தீவிலே மலை மீது, உயர்ந்த மலை மீது வண்ணம் மிகுந்த அருமையான வேலைப்பாட்டுடன் அமைந்திருக்கக்கூடிய திருக்கோயில். இந்த திருக்கோயிலை சுற்றி பசுமை சூழ்ந்திருக்கிறது. வனங்கள் சூழ்ந்த பகுதியில் ஒரு தீவில் மலையின் உச்சியில் இந்த திருக்கோயில் ஒரு வண்ணக் கோயிலாக காட்சி தருகிறது. இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு முருகப்பெருமான் நின்ற கோலத்திலே காட்சி தருகிறார். பல வண்ண சுதை சிற்பங்களாக நின்று அருள் புரிகிறார். இங்கே முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த திருக்கோயில், கோபுரங்கள், சுதை சிற்பங்கள் ஆகியன அமைந்திருக்கின்றன. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் அப்பன் மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய திருக்காட்சியை இங்கே சிலையாக வடித்து காட்டியிருக்கிறார்கள். ஆறுமுகக் கடவுள் ஒருமுகம் ஆவதற்கு முன்பாக கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டார். அந்த பெண்களின் நடுவே ஆறுமுகக் கடவுள் வீற்றிருப்பது போல ஒரு குளம் ஒன்று அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயில் பசுமை மிகுந்த மலைகளின் இடையே காட்சி தருகிறது. அந்த திருக்கோயில் வளாகத்தை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமானினுடைய திருக்கோயிலிலே தாயார் காட்சி தருவதையும் நம்மால் காண முடிகிறது. இந்த திருக்கோயில்களெல்லாம் பசுமை, இயற்கை, அருமை, அழகு, பெருமை என எல்லாம் கொண்ட திருக்கோயிலாக இந்த திருக்கோயில் காட்சி தருகிறது. வள்ளி தெய்வானையோடு நுழைவு வளைவிலே நின்று அருள் புரிகிற முருகப்பெருமான் உள்ளே நுழைந்ததும் மாட மாளிகைகளை மறந்து, கூட கோபுரங்களை மறந்து முருகனொன்றே சரணம் என்று இங்கே வருகிற பக்தர்களெல்லாம் எல்லாவற்றையும் மறந்து முருகன் ஒன்றே துணை என்று இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது.